வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூசணிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோங்க. மிகவும் சுவையான அதே சமயம் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய காய்கறிகளில் ஒன்று பூசணிக்காய். ஆனால் பூசணிக்காயை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் வந்து மிக குறைவு. அத்தியாவசியமான விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறியாக பூசணிக்காய் இருக்குது. இந்த காயில் கலோரிகள், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், சோடியம் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக vitamin C, potassium, vitamin A, calcium, magnesium, fibre என்று சொல்லக்கூடிய எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இந்த அத்தனை சத்துக்களோடு ஒன்றிணைந்து நமக்கு பூசணிக்காய் தரக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடியது பூசணிக்காய். உங்களுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வது, தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாப்பதற்கு உதவிகரமாக பூசணிக்காய் வந்து உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்குங்க. ஸோ அந்த வகையில் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு முக்கிய ஊட்டச்சத்தாக இருக்குது. இதன் மூலமாக நம்முடைய இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுகள் இது மாதிரி எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. நமக்கும் நோய்கள் வந்து குணமாயிடும். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே வலுப்படுத்தி அதனுடைய ஆற்றலை அதிகரித்து கொண்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு பூசணிக்காயை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூசணிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரத்த அழுத்தம்னா என்னென்னா நம்மளுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் காணப்படுவது தான் ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக நம்மளுடைய நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு போகாது. இதனால் நம்ம வந்து சுறுசுறுப்பாகவே இயங்க மாட்டோம். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் கிடைக்காதால நிறைய அதுக்கான பக்க விளைவுகளும், இதயம் சார்ந்த பக்க விளைவுகளும் ஏற்படுங்க. அதனால் எப்போதுமே நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் பூசணிக்காயை வந்து அதிக அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பொட்டாசியம் சத்து அதிக அளவில் காணப்படுது. ஸோ இது வந்து உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை உடலுக்கு வந்து கொடுக்கும். அப்போ இது உங்களுடைய டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் போகும். இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால ரத்த நாளங்களில் படி படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளும் வந்து நீங்கள் பூசணிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அகற்றப்படும் பொழுது ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த அதே போல் உங்களுடைய நரம்புகள் வழியாகவும் ரத்த ஓட்டம் வந்து இதயத்துக்கு கிடைக்கிறதால இதய தமனிகளில் வந்து வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போகிறது, மாரடைப்பு, பக்கவாதம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த அபாயமும் இல்லாமல் இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீராக கிடைக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும். ஸோ அதுக்காக தான் பிபியுமே நம்ம எப்போதுமே கண்ட்ரோலாக வைத்துக்கொள்ளணும். பிபி கண்ட்ரோலாக இருக்கும்போது தான் இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் இல்லாமல் நம்ம வந்து இதயத்தை பாங்க நம்ம ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கணும் அப்படின்னா பூசணிக்காய் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணுங்க. கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பூசணிக்காய் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அதனால் உங்களுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். பூசணிக்காயில் காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக் கொள்வதற்கு உதவுவதற்கு மட்டுமில்லை, கண்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்குமே இதை வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து வயது மூப்பு தொடர்பாக மாகுலர் டீஜெனரேஷன் அந்த சிக்கலில் இருக்கக்கூடிய கண்களை வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். ம கண் பார்வை திறன் வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடால் மங்கி போயிருக்கு அப்படின்னாலும், அல்லது வயதானவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண் பார்வை திறன் வந்து அவங்களுக்கு ரொம்ப மங்கி போயிருக்கு அப்படின்னாலுமே அதையுமே சரி பண்ணுறதுக்கு அவங்க பூசணிக்காய் வந்து உணவுகளை சேர்த்துக்கலாம். ஸோ கண் பார்வைக்கு உகந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அந்த அடிப்படை ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கண் பார்வையை கூர்மைப்படுத்துவதற்கும் கண்கள் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் பூசணிக்காய் உணவுகளை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போதுமே கண் பார்வை திறனை கூர்மையாக வைத்துக் கொள்ளலாம். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய கண் பார்வை வந்து கூர்மை இல்லாமல் போகிறதுக்கு சரி பண்ணுறது கூட அவங்க வந்து கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறது கூட பூசணிக்காய் வந்து உணவுகளை சேர்த்துக்கலாம். சருமத்தை பளபளப்பாக்கக்கூடியது பூசணிக்காய். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் விட்டமின் இ, பீட்டா கரோட்டின் நம்முடைய சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்குதுங்க. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு மற்றும் கோலஜன் உற்பத்தியை வந்து நமக்கு சப்போர்ட் செய்கிறதுக்கும் நமக்கு வந்து இந்த பூசணிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள்லாம் நிறைந்திருக்கு. மேலும் இது வந்து சருமத்தினுடைய தோற்றத்தை வந்து இளமையாக பராமரிக்கிறதுக்குமே நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு என எதுவுமே இல்லாமல் கோலஜன் உற்பத்தி நம்மளோட சருமத்தில் வந்து மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டமும் சுறுசுறுப்பாக நமக்கு சருமத்தில் பாய்வதால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு எப்போதுமே கிடைக்குங்க. செரிமானம் எப்போதுமே நீங்கள் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கு பூசணிக்காய் உணவுகளை சேர்த்துக்கலாம். பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் ப்ரீபயாட்டிக் கண்டென்ட் வந்து குடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்க உதவுவதன் மூலமாக செரிமான ஆரோக்கியத்திற்கு உதவி செஞ்சு மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு சிக்கல்களை வந்து தவிர்க்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் பூசணிக்காய் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உங்களுடைய குடல்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டு விடுங்க. அப்போது அந்த மலச்சிக்கல் உங்களுக்கு எதுவும் இருக்காது, சீரற்ற குடல் இயக்கம் இருக்காது, வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம் என எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த செரிமானமும் ஆரோக்கியமாக நடக்கும். செரிமான மண்டலமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வயிறு கழிவு, அந்த குடல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கழிவுகள் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக இருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் இந்த அளவுக்கு நிறைந்திருக்கக்கூடிய பூசணிக்காயை தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கோங்க. சில சமயங்களில் பூசணி விதைகளையும் உணவுகளை சேர்த்துக்கோங்க. இந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அடுத்து ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.